ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் தனிமையை அதிகமாக பழகிவிட்டாய். துணையென்று இருந்தும் இப்பொழுது துணையில்லாமல் தனியாக தவித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஏக்கங்கள் இந்த தாயானவள் எனக்கு நன்றாக புரிகின்றது. என் பிள்ளையே, வருத்தம் கொள்ளாதே. உன் அம்மா உன்னோடு இருக்கும் வரை நிச்சயமாக உன்னை நீண்ட காலங்கள் கஷ்டத்தில் வைத்திருக்க மாட்டேன். உன்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வினை உன் அம்மா நான் விரைவாகவே தந்து விடுகின்றேன். என் பிள்ளையே, நீ நினைக்கின்றாய், எத்தனை காலம்தான் என் வாழ்க்கையில் இத்தனை போராட்டங்கள், என் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்கள், எத்தனை சோதனைகள் என்று என்னை எத்தனை காலம் இப்படியே வைத்து நீ பார்த்திருப்பாய் அம்மா என்று என் குழந்தை என்னை நோக்கி கேட்பது எனக்கு கேட்காமல் இல்லை. என் தங்கமே, நீ தனியாக இன்று இருப்பதற்கு சில காரணங்கள் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நடப்பது எல்லாம் நன்மைக்கு தான் என்று என் குழந்தை நீ எடுத்துக்கொண்டு இப்பொழுது இந்த வாழ்க்கையை நீ கடந்து சென்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ கலங்காதே. நிச்சயமாக உனக்கான நல்ல தீர்வினை உன் தாயானவள் நான் தந்து விடுவேன் என்று நீ முழுமையாக நம்பு. நீ என்னை முழுமையாக நம்பிதானே இந்த வராகியிடம் சரணடைந்து இருக்கின்றாய். என்னிடம் நீ சரணடைந்த குழந்தை, நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். என் தங்கமே, நீ மனதிற்குள் நினைக்கின்றாய், இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகவும் அருமையான பாடங்கள் நிறைய கற்றுக் கொடுத்திருக்கின்றன என்று. என் வாழ்க்கையில் நான் அன்பாக தான் இருக்கின்றேன். என் வாழ்க்கையில் நான் எல்லோரோடும் நேர்மையாக தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருந்தும் என்னை தோல்வி மட்டுமே தழுவி கொண்டிருக்கிறது அம்மா என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நீ இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் யார் உன் மீது உண்மையான அன்பினை வைத்திருக்கின்றார்கள் என்று நம்பி நீ முழுமையாக உன்னை ஒப்படைத்து இந்த வாழ்க்கையை அவர்களுக்காக அர்ப்பணித்தாயோ, அவர்களாலேயே தாங்கிக் கொள்ள முடியாத பல துயரங்களை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுதுதான் அதிலிருந்து சற்று மீண்டு வந்திருக்கின்றாய். சில சமயங்களில் அதை மறுக்கக்கூட முடியாமல் நீ தத்தளித்து வந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, நீ உண்மையான அன்பிற்கு நேர்மையாக இருந்து அதில் தோல்வி கண்ட என் குழந்தை என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய அன்பினையும் உன்னுடைய நேர்மையையும் புரிந்து கொள்ளாமல் சென்ற உறவை இனி உன் வாழ்க்கையில் நீ தேவை என்று என்னிடம் வந்து கேட்டால் நான் நிச்சயமாக திரும்ப தருவேன். மீண்டும் திருத்திய குணத்தோடு நல்ல உள்ளத்தோடு நான் மீண்டும் திருத்தி உன்னுடன் அனுப்பி வைக்கின்றேன். அப்படி இல்லை என்றால் இந்த தாயானவள் உனக்கு நல்லதொரு வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி தருகின்றேன்.
என் குழந்தையே, நீ வாழ்க்கையில் இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் போதும். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா மீண்டும் இந்த வாழ்க்கையை எனக்கு நீங்கள் ஏற்படுத்தி தருவதாக இருந்தால் நிச்சயமாக என்னால் நிம்மதியாக வாழ முடியாது. ஏற்கனவே நான் அனுபவித்த வேதனைகள் ஆயிரம், மீண்டும் அதே படுகுழியில் என்னை தள்ளிவிடாதீர்கள் தாயே என்று. என் குழந்தையே, நீ என்னிடம் அப்படி கேட்பாயானால் நிச்சயமாக நான் அந்த வாழ்க்கையை உனக்கு ஒருபோதும் ஏற்படுத்தி தரமாட்டேன். நான் உன்னிடம் இருந்து அவர்களை தூரமாக விலக்கி வைத்து விடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தைக்கு கஷ்டங்களை தரும் எதையும் நான் என் குழந்தையிடம் நெருங்க விடமாட்டேன். நீ இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னுடைய விதியின்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இனி உன் வராகி வகுத்திருக்கின்ற நீதிப்படி உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். இனி கஷ்டங்கள் உனக்கு ஒருபோதும் இருக்காது. உன் வராகியானவள் உனக்கான எல்லா கஷ்டங்களையும் நான் ஏற்கனவே சுமந்து விட்டேன். இனி என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் நான் என்னுடைய மனதில் முழுக்க முழுக்க நிறைத்து வைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் கஷ்டத்தை அனுபவித்தது எல்லாம் நீ துன்பப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல, உன்னோடு இருப்பவர்களின் உண்மையான குணத்தினை நீ அறிந்து கொள்வதற்காக தான். என் குழந்தையே, இப்பொழுது நீ உன்னோடு இருந்தவர்களினுடைய உண்மையான அன்பு என்ன, உண்மையான குணம் என்ன, உண்மையான புரிதல் என்ன என்பதை நீ நன்றாக புரிந்து கொண்டாய் அல்லவா? இது உனக்கு வாழ்க்கையில் ஏற்படுத்தி தந்திருக்கின்ற மிகச்சிறந்த வாய்ப்பு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். 2 நாள், ஒரு வருஷம், 2 வருஷம் சேர்ந்து வாழ்வது கிடையாது. இனி உன் வாழ்க்கை உன் மூச்சு உள்ளவரை அவரோடுதான் வாழ வேண்டும். அத்தகைய வாழ்க்கையை உனக்கு சிறப்பானதாக நிச்சயமாக கொடுக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இப்பொழுது ஏற்பட்ட தவறினை வாழ்க்கையில் நீ மீண்டும் சந்தித்து விடக்கூடாது என்பதில்தான் உன் அம்மா நான் மிகவும் கவனமாக இருக்கின்றேன். நீ ஏற்கனவே ஏற்படுத்தி கொண்ட வாழ்க்கையையும் நீ இந்த தாயிடம் வந்து அடம்பிடித்து இதுதான் வேண்டும் என்று பெற்றுக்கொண்டதுதான். அதையும் நீ மறந்து விடாதே. அதை நீ மறுக்கவும் முடியாது. நீ என்னிடம் வந்து அம்மா எனக்கு ஏன் இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்தீர்கள் என்று நீ கேட்க முடியாது. ஏனென்றால் நீயாக விருப்பப்பட்டு ஏற்படுத்தி கொண்டதன் விளைவுதான் இன்று உன்னை இத்தனை கஷ்டங்களுக்கும் தள்ளி இருக்கின்றது. எதையும் ஆராயாமல் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை புரியாமல் இன்று இருக்கின்ற நிலையை வைத்து மட்டுமே நீ ஒரு முடிவை எடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக பின்விளைவுகள் ஏற்படும் பொழுது அதனையும் முழுமையாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதில் என்னுடைய பங்களிப்பு எதுவும் இருக்காது என்பதை என் குழந்தை, நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அம்மா உன்னை குறை சொல்வதற்காக வரவில்லை. என் குழந்தையே, நடந்தவை எல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். ஆனால் உன் மனதிற்குள் நீ செய்த தவறினை நீ உணர்ந்து கொண்டதே இந்த தாயானவளுக்கு போதுமானது. இந்த கஷ்டத்தை அனுபவித்துதான் அதிலிருந்து வெளிவர வேண்டும் என்று உன் விதியில் எழுதியிருக்கின்றது. அதை மாற்ற முடியாது அல்லவா? இனிமேலும் நீ நடந்த விஷயங்களை எல்லாம் மறந்துவிட்டு இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை பற்றி மட்டும் நீ உன் வாழ்க்கையில் நினைத்து கொண்டிருந்தால் போதும். எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கப் போகின்றது என்று நினைத்து நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நொடியும் இனி உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டிய நொடி காலத்தில் ஒவ்வொன்றையும் நீ ரசிக்க பழகிக்கொள். எதையும் இனிமேல் வீணாக்கி விடாதே. நீ இத்தனை கஷ்டங்களும் இத்தனை துன்பங்களையும் நீ அனுபவித்ததாலும் மீண்டும் வராத இந்த நேரத்தை நீ நல்லபடியாக மாற்ற வேண்டும். ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்கான பலன் உனக்கு கிடைக்கும். நீ எல்லாவற்றிற்கும் மேலாக இது ஏன் வந்தது என்று வருத்தம் கொண்டே ஒரு மூலையில் முடங்கி கிடந்து இந்த வாழ்க்கையையும் வீணடித்து விடாதே. உன்னை விட்டு சென்றவர்கள் சென்றவர்களாகவே இருக்கட்டும். என் பிள்ளையே, உன்னை விட்டு சென்றதற்காக அவர்கள் வருத்தப்பட வேண்டுமே தவிர நீ ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது. என் குழந்தையே, நீ வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையப் போகின்றாய். நீ நினைத்ததை விட உன்னை உயர்த்த உன் தாயானவள் நான் இருக்கின்றேன். நல்ல நிலையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை விட்டு சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் உன்னை தேடி வருகின்ற நேரம் வரும். என் குழந்தையே, அப்பொழுது அவர்களுக்கான நல்ல பாடத்தினை நான் கற்றுக் கொடுப்பேன். என் குழந்தையே, எந்த ஒரு பாவத்தையும் நீ உன் கைகளால் உன் வாயாலோ நீ சொல்லிவிடக்கூடாது, செய்துவிடவும் கூடாது என்பதில் மட்டும் தெளிவாக இரு. உன்னை காயப்படுத்தியவர்களை நீ ஒருபோதும் காயப்படுத்தாதே. ஏனென்றால் அவர்களுக்கான தண்டனையை இங்கு வலுப்பெற்று நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த தண்டனையை நீ அதே தவறை செய்து உன் பக்கம் திருப்பிக் கொள்ளாதே. இந்த தாயானவளுக்கு தவறு என்பது யார் பேசினாலும் தவறுதான். தவறினை செய்தவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக அவர்களுக்கு கிடைத்தே தீரும் பொழுது என் குழந்தை, நீ இல்லாததை பேசி தவறுகளை உன் பக்கமாக திருப்பி விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு இதுவரை கற்றுத்தந்த பாடத்தில் இருந்து நீ அனுபவத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு கசப்பான அனுபவங்களை விட்டுவிடு. உன் வாழ்க்கையை இனிமேல் இன்பமாக நீதான் மாற்றப் போகின்றாய். உன்னோடு பயணிப்பது உன்னுடைய அம்மா நான். இதுவரை நான் உன்னை கைவிடாமல் வந்து கொண்டிருக்கின்றேன். இனிமேலும் நான் கைவிட மாட்டேன் என்பதை நீ மனதிற்குள் பதிய வைத்துக்கொள்.
உன் அம்மா எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு நமக்கு இனி கிடைக்கப் போகின்ற வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக தான் இருக்கப் போகின்றது என்ற நம்பிக்கையோடு என் குழந்தை நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். பழையன எல்லாம் நீ தூர எறிந்து விடு. உனக்கு ஏற்படுத்திய கஷ்டங்களை எல்லாம் நீ மறந்துவிடு. அது நீ செய்த தவறினால் உனக்கு கிடைத்தது என்று நினைத்து உன் மனதை நீயே ஆறுதல் படுத்திக்கொள். உன் அம்மா விஸ்வரூபம் எடுப்பதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உனக்கு உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரி செய்து தருவதற்காக மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.